ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குக்கிங் மினி விளாக் தான் பார்க்க போறீங்க. அதாவது பாரதி வந்து ஈவினிங் டைம் ஆயிடுச்சா, ஏதாவது ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடு அப்படி சொல்லி கேட்டிருந்தாங்க. அதனால வந்து நம்ம வந்து ரொம்ப குயிக்காக சீக்கிரமா முடிக்கிற மாதிரி ஒரு ஸ்நாக்ஸ் தான் இப்போ செய்ய போறோம். பாதாம் முந்திரி இதெல்லாம் பார்த்தோன்னே நெய்லாம் பார்த்ததுமே கண்டுபிடிச்சிருப்பீங்க ஸ்வீட் தான் செய்ய போறோம் அப்படி சொல்லிட்டு. என்ன ஸ்வீட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாம்பே அல்வா செய்ய போறோம். அதுதான் வந்து இப்போ நம்ம செஞ்சிட்டு இருக்கோம். அதை எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஒரு மெஷரிங் கப் ஒன்று எடுத்துக்கிட்டு அதில் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு இருக்கு இல்லையா, அது ஒரு கப் எடுத்துக்கிட்டு அதுக்கு ரெண்டு கப் சர்க்கரை எடுத்துக்கிட்டு நாலு கப் தண்ணி எடுத்துக்கிட்டு அதே கப்பில் நாலு கப் தண்ணி எடுத்து கடாயை வச்சு தண்ணி ஊற்றி அந்த ரெண்டு கப் சர்க்கரை போட்டு கரைச்சிட்டு கரையிற அளவுக்கு கிண்டிக்கிட்டே இருந்து கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுக்கணும். அந்த தண்ணி ஊற்றி கரைச்ச கார்ன்ஃப்ளவர் மாவை எடுத்து இந்த கடாயில் ஒன்றா ஊற்றி கிளறிட்டே இருக்கணும். கைவிடாமல் கிளறிட்டே இருக்கணும். நெய் விட்டு கிளறிட்டே இருக்கணும். நமக்கு பிடிச்ச ஃபுட் கலர் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு ரெட் கலர் வந்து சேர்த்துருக்கேன். பார்த்தீங்களா எவ்வளோ ஒரு டிரான்ஸ்பரண்டா சூப்பராக வந்திருக்கு. கூட வந்து பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டுக்காக பாதாம் முந்திரி இது எல்லாமே கட் பண்ணி போட்டிருந்தேன். நீங்கள் அந்த சீட்ஸ் இருக்குல்ல அதெல்லாம் கூட சேர்த்துக்கலாம். சூப்பராக இருக்கும் அல்வா. எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்க டெக்ஸ்சர் வந்து பார்த்தீங்கன்னா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீ தடவி வச்சு, அதை நெய் தடவி வச்ச ட்ரேல ஊற்றிக்கிட்டு ஊற்றி ஒரு இருபது நிமிஷம் கழிச்சு அப்படியே கவுத்து போட்டு கட் பண்ணி எடுத்தீங்கன்னா சூப்பரான டேஸ்டியான அல்வா ரெடி. அப்படியே வாயில வச்சதும் கரையும். இதை எடுத்துட்டு போயிட்டு நம்ம பாரதி கிட்ட கொடுத்துருந்தோம். அவன் சாப்பிட்டு பார்த்துட்டு சூப்பரா இருக்கு அப்படி சொல்லி சொல்லியிருந்தான். டேஸ்ட்டுமே வேற லெவல்ல இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தான். செஞ்சுட்டு இருக்கும் போதே நாக்கு நம்ம நம்ம நீட்டே இருந்தது. பாத்தீங்களா எப்படி வந்திருக்கு. அப்புறம் நம்ம சாப்பிடலன்னா எப்படி. அதுக்கப்புறம் நானுமே சாப்பிட்டு பார்த்தா டேஸ்ட் சூப்பரா இருந்தது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோல பார்க்கலாம். பாய்.